பேரவைத் தலைவர் அவர்களே, பதில். ஆற்காடு தொகுதி ஆற்காடு வட்டம் விளாம்பாக்கம் பேரூராட்சி கிராம நிர்வாக அலுவலர் கட்டடம் கட்டுவது தொடர்பான கருத்துரு அரசின் அளவில் ஏதும் நிலுவையில் இல்லை. மேற்படி அலுவலகம் கட்டுவதற்கு நிர்வாக அனுமதி மற்றும் ஒதுக்கீடு தொடர்பான உரிய மதிப்பீடு பொதுப்பணித்துறையிலிருந்து பெறப்பட்டு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையரிடமிருந்து கருத்துரு பெறப்படும் போது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரப்பன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் விளையாட்டுத்துறை அமைச்சரையும் வணங்கி, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் இப்பொழுது வந்து பொதுப்பணித்துறை மூலம் வந்து எஸ்டிமேட் போட்டு வந்தால் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஒன்றியம் வளவனூர் ஊராட்சி, செம்பேடு ஊராட்சி, கீராம்பாடு ஊராட்சி, அத்தித்தாங்கல் ஊராட்சி, கணிம்பாடி ஒன்றியத்தில் மோத்தக்கல், மோட்டுப்பாளையம், பாலாத்து வண்ணான், சலம்நத்தம், சாத்து மதுரை, வேப்பம்பட்டு, திமிரி ஒன்றியத்தில் பரதராமி, விளாரி ஆகிய ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி விஏ அலுவலகம்லாம் இருக்குது. அங்கே குடியிருப்புடன் கூடிய விஏ அலுவலகம் கட்டித்தர அரசு ஆவணம் செய்யுமா என்ற அமைச்சரிடம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதே போன்ற குறைகள் பொதுவாக தமிழ்நாடு பூர்வம் இருக்கிறது. அதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை மாண்பு முதலமைச்சரோடு கலந்து கொண்டு நிதிநிலைக்கேற்ப அந்த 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 பணிகளை நாங்கள் செய்து கொடுப்போம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆற்காடு தொகுதி கணியம்பாடி ஒன்றியத்தில் பொதுமக்கள், மாணவர்கள், விவசாயிகள் அனைவரும் அரசு சார்ந்த கையொப்பம் மற்றும் அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய ஒரே வருவாய் கிராமமாக உள்ள ஐயாயிரம் மக்கள் தொகை கொண்ட கம்மவான்பேட்டை மற்றும் கம்மசமுத்திரம் ஊராட்சிகளை தனித்தனி வருவாய் கிராமமாக பிரிக்கவும், மேலும் நஞ்சுகொண்டபுரம் மற்றும் கத்தாகப்பட்ட ஊராட்சிகளை தனித்தனி வருவாய் கிராமமாக செயல்பட அரசு ஆவணம் செய்யுமான அமைச்சரிடம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு கனிவோடு பரிசீலிக்கும்.